அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 585 பெருக்கல் 927 அதை கால்குலேட் பண்ணோம்னா 295. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தா, அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 949. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 358 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 358 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 358 அதை கால்குலேட் பண்ணோம்னா 187 592. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 592 நோட் பண்ணிக்கிறோம். 592. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 249. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 249 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 358 அதை கால்குலேட் பண்ணோம்னா 891 42. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 142 நோட் பண்ணிக்கிறோம். 142. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரை பாஸ் ஆயிருக்கு. 183. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 183 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 183 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணோம்னா 655 14. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 514 நோட் பண்ணிக்கிறோம். 514. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 424. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 424 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 424 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணோம்னா 181 792. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 792 நோட் பண்ணிக்கிறோம். 792. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 789. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 789 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணோம்னா 282 462. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 462 நோட் பண்ணிக்கிறோம். 462. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 457. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 457 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 457 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணோம்னா 163 606. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 606 நோட் பண்ணிக்கிறோம். 606. அடுத்து பார்த்தோம்னா 517 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணோம்னா 185 086. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 086 நோட் பண்ணிக்கிறோம். 086. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 510. 0 பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 510 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 510 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணோம்னா 182 580. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 580 நோட் பண்ணிக்கிறோம். 580. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 286. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 286 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 286 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணோம்னா 102 388. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 388 நோட் பண்ணிக்கிறோம். 388. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 730. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 730 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 730 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணோம்னா 261 340. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 340 நோட் பண்ணிக்கிறோம். 340. அடுத்து பார்த்தோம்னா 577 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 577 பெருக்கல் 358 இது கால்குலேட் பண்ணோம்னா 206 566. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 566 நோட் பண்ணிக்கிறோம். 566. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அஞ்சு வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 663. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லேயுமே பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 663 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 663 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணோம்னா 237 354. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 354 நோட் பண்ணிக்கிறோம். 354. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 528. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 528 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணோம்னா 189 024. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 024 நோட் பண்ணிக்கிறோம். 024. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 822. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 822 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 822 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணோம்னா 294 276. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 276 நோட் பண்ணிக்கிறோம். 276. அடுத்து பார்த்தோம்னா 101 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 101 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணோம்னா 361 58. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 158 நோட் பண்ணிக்கிறோம். 158. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 775. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 775 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணோம்னா 277 450. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 450 நோட் பண்ணிக்கிறோம். 450. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 135. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 135 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 135 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 483 30. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 330 நோட் பண்ணிக்கிறோம். 330. அடுத்து பார்த்தோம்னா 449 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 449 பெருக்கல் 358 அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 160 742. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 742 நோட் பண்ணிக்கிறோம். 742. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 574. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. அதாவது பிசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 574 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணோம்னா 205 492. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 492 நோட் பண்ணிக்கிறோம். 492.
இதில் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 319. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 319 பெருக்கல் 358, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 319 பெருக்கல் 358, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 114 202. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 202 நோட் பண்ணிக்கிறோம். 202. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 242. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 242 பெருக்கல் 358, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 242 பெருக்கல் 358, அதை கால்குலேட் பண்ணோம்னா 866 36. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 636 நோட் பண்ணிக்கிறோம். 636. அடுத்து பார்த்தீங்கன்னா 427 பெருக்கல் 358, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 358, அதை கால்குலேட் பண்ணோம்னா 152 866. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 866 நோட் பண்ணிக்கிறோம். 866. இதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 367. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 367 பெருக்கல் 358, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 367 பெருக்கல் 358, அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 131 386. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 386 நோட் பண்ணிக்கிறோம். 386. அடுத்து பார்த்தீங்கன்னா 542 பெருக்கல் 358, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 358, அதை கால்குலேட் பண்ணோம்னா 194 0 36. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 036 நோட் பண்ணிக்கிறோம். 036. இதில் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 783. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 783 பெருக்கல் 358, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 783 பெருக்கல் 358, அதை கால்குலேட் பண்ணோம்னா 280 314. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 314 நோட் பண்ணிக்கிறோம். 314. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 244. நாலாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 244 பெருக்கல் 358, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 358, இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 873 52. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 255. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 255 பெருக்கல் 358, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 358, இதை கால்குலேட் பண்ணோம்னா 902 90. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 290 நோட் பண்ணிக்கிறோம். 290. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 987. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 987 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 358, அதை கால்குலேட் பண்ணோம்னா 353, 346. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 346 நோட் பண்ணிக்கிறோம். 346. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 035. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 035 பெருக்கல் 358, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 358, இதை கால்குலேட் பண்ணோம்னா 125, 30. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 530 நோட் பண்ணிக்கிறோம். 530. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 585. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 585 பெருக்கல் 388, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 388, அதை கால்குலேட் பண்ணோம்னா 209, 430. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 430 நோட் பண்ணிக்கிறோம். 430. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 949. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 949 பெருக்கல் 358 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 949 பெருக்கல் 358, அதை கால்குலேட் பண்ணோம்னா 339, 742. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 742 நோட் பண்ணிக்கிறோம். 742. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.